75,000 ரூபாய் கட்டினா நீங்க ஒரு swift dzire VDI டீசலுக்கு ஓனர் ஆயிடலாம். வணக்கம், திருப்பூர் Harsha Cars video பார்த்துட்டு இருக்கீங்க. அது யூடியூப்ல நீங்க பார்த்துட்டு இருந்தா மறக்காம யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல குறைஞ்ச தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில மார்க்கெட்ல செம ட்ரெண்டிங்கா இருக்க வண்டி டீசல் வண்டிங்க. ஏன்னா புது வண்டியில வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் மட்டும் தான் வந்துட்டு இருக்கு, டீசல் வண்டி வரதே இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா டீசலுக்கு நல்ல மார்க்கெட் ஆகி போச்சு. அந்த வகையில மார்க்கெட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுங்கிறது என்னைக்குமே ஸ்டாண்டர்ட் மார்க்கெட். அது ஸ்விஃப்ட் டிசைருங்கிறது டிக்கி வச்ச வண்டி இன்னும் அதோட மார்க்கெட்டா போயிட்டு இருக்கு. அந்த வகையில 2013ங்க, ரெண்டே ஓனர், ஸ்விஃப்ட் VDI diesel இன்ஜினுங்க. நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கால் கண்டிஷன், ஆஃப் கண்டிஷன் மேல முக்கால் கண்டிஷன் உள்ள இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது எதுவுமே கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. வண்டியோட இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நீங்க லைவா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டோர் பவர் விண்டோ வந்துடும், பேக் வந்து நார்மல் விண்டோ வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா LD to VDI convert பண்ணிக்கிறாங்க. சீட்டு கவர் அட்டகாசமான கண்டிஷன்ல போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக பார்த்துக்கணும். வண்டியோட மாடல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேராக கிளாஸ்ல போங்க, இந்த மாதிரி நம்பர் தெரியும், அந்த மேனுஃபேக்சர் ஆஃப் இயர்னு காட்டுவாங்க. இந்த காமிச்சிருக்க அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி. இது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பர் கிளாஸ் அப்படின்னா, டெம்பர் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்லே தூக்கி நம்ம போட்டு உடைச்சாலும் உடனே உடையாது. அதை வந்து ஒரு லேமினேட் பண்ணதுங்காட்டி உடச்சி அப்படியே நின்றுக்கும், பிசு தட்டி உழுவாது. அதே மாதிரி அதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பர் கிளாஸ். அந்த மாதிரி கிளாஸ் இருக்கும்போது நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இதே ரேட் ரொம்ப கம்மியான கிளாஸ் எல்லாம் வந்து இப்போ ஆரம்பத்தில் வந்துருக்கு 800எல்லாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கல் கூட கல்லை உடஞ்சி நம்ம கையை காலை கிழிச்சிரும். இந்த மாதிரி டெம்பர் கிளாஸ் எல்லாம் அந்த சேஃப்டி நம்ம மிச்சமா இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா swift dzire TN 10 AL 2828 number கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பரா இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல செம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்தில் பெட்ரோல் வண்டி சுத்தமா, சாரி டீசல் வண்டி சுத்தமா வரதில்லை. அதனால இந்த வண்டிக்கு டிமாண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி தான். நீங்க எடுக்கணும்னு நினைக்கும் ஒரு ஷோரூம் கண்டிஷன் சூப்பர் வண்டி எடுக்கணும்னு நினைச்சா இந்த வண்டி நீங்க சாய்ஸ் பண்ணலாம். இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா. இந்த வண்டிக்கு லோன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியோட வேல்யூவேஷன், வண்டியோட விலையை நிர்ணயிப்பது அந்த லோன் ஆப்ஷன் வச்சு தான் போயிட்டு இருக்கு. அதுலயும் நம்ம Harsha Cars கொஞ்சம் பெஸ்டான பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வண்டிக்கு 4,25,000 3.5 லட்சம் லோன் வாங்கி கொடுத்துலாம். உங்க ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தா போதுமானது. 75,000 ரூபா கட்டினா நீங்க ஒரு swift dzire VDI டீசலுக்கு ஓனர் ஆயிடலாம். மறக்காம Harsha Cars சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.